அனைவருக்கும் வணக்கம். நான் டைரக்டர் ஆர் கண்ணன் பேசுகிறேன். இவன் தந்திரன் படத்தோட டைரக்டர். இப்போ படம் ரிலீஸ் ஆகி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அதுக்கு முதல்ல உங்கள் அனைவருக்கும் நன்றி. ஒரு இயக்குனராக என்னுடைய சகோதர ஃப்ரெண்ட்ஸ் அத்தனை பேருக்கும் சில விஷயங்களை ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். இப்போ மண்டேலேருந்து தேட்டர் ஸ்ட்ரைக்குன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இப்படி எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் திடீர்னு ஸ்ட்ரைக்குன்னு அறிவிச்சா எப்படி? அப்படி அப்புறம் இந்த படத்துக்காக வாங்கின கடன்லாம் எப்படி அடைக்கிறது? Vikraman sir, Selvamani sir, Cheran sir, Samuthirakani நண்பா, ஏதாவது பண்ணுங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. எங்க போய் யாருக்கிட்ட போய் பேசுறதுன்னு தெரியல. திடீர்னு வந்து ஸ்ட்ரைக்குன்னு சொல்றாங்க. ஒரு நல்ல திரைப்படத்தை அத்தனை பேரும் கொண்டாடுறாங்க. ரிவ்யூஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, ஒரு இளைஞருக்கு உண்டான ஒரு படம் அப்படின்னு சொல்றேன். இதுக்கு நீங்க ஏதாவது பண்ணுங்க சரண் சார். எப்படி எனக்கு ஒன்றும் புரியல. ப்ளீஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
மன்னிக்கணும் சார், என்னால் தொடர்ந்து பேச முடியல. ஏன்னா எனக்கு இருக்கிற ஒரே ஆதரவு எங்கள் டைரக்டர் சிவன் தான். கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமா டைரக்டராகவும் அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் இருந்திருக்கேன். நீங்கள் நினச்சா மட்டும்தான் இதை வந்து தொடர முடியும். ஒரு ஒரு பிறந்த குழந்தைய தாயின் வயிற்றுலேருந்து வெளியில வந்து அடுத்த நிமிஷமே அதை கழுத்தா அறுத்தா எந்த வலி இருக்குமோ அந்த ஒரு வலியை உணர்ற ஒரு நல்ல திரைப்படத்துக்கு ஆதரவு கொடுங்க. அது தொடர்ந்து ஓடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.